சீர்காழியில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து சாலை மறியல், 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது. mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் 2023-24 ஆண்டுக்கான பயிர் காப்பீட்டுத் தொகை வழங்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் தஞ்சை மண்டல ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தில் திரளான விவசாயிகள் பங்கேற்று உண்மைக்கு புறம்பான காப்பீட்டு இழப்பிற்கான அரசாணையை ரத்து செய்திட வேண்டும். மேட்டூர் அணை வறண்டு 2023 ஆகஸ்ட் 7ஆம் தேதியே அணை மூடப்பட்டதால் சம்பா சாகுபடி முற்றிலும் அழிந்த நிலையில் காப்பீட்டுக்கான இழப்பீட்டை நிபந்தனையின்றி 100% வழங்கிட வேண்டும். ஆண்டுதோறும் அறுவடை ஆய்வு அறிக்கை மாவட்ட பேரிடர் மேலாண்மை குழு ஒப்புதல் பெற்று மகசூல் இழப்பு இறுதி செய்வதை கட்டாயம் ஆக்கிட வேண்டும். தனியார் காப்பீடு நிறுவனங்களை அனுமதிக்க கூடாது. தேசிய வேளாண் காப்பீட்டு நிறுவனத்தின் மூலம் மட்டுமே காப்பீடு செய்வதை கட்டாயமாக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து கோட்டாட்சியர் அலுவலகம் அமைந்துள்ள நெடுஞ்சாலை வரை பேரணியாக வந்த விவசாயிகள் சீர்காழி mayiladuthurai பிரதான சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட விவசாயிகளை சீர்காழி போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
2021ல இந்த அரசு பொறுப்பேற்ற உடனே மிகப்பெரிய வெள்ளம், 43 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு சீர்காழியே வெள்ளத்துல மிதந்தது. முதலமைச்சர் நேரடியா வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இழப்பீடா 8,000 ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கினாங்க. அந்த ஒரு சாவடி அதோட சரியா போச்சு. 2022ல மேட்டூர் அணைய ஜூன் மாசமே திறந்து விடணும்னு திறந்து விட்டுட்டு மேற்கொண்டு தண்ணீரை கேட்டு கர்நாடகா வந்து வாங்காம குருவையும் அழிஞ்சு போச்சு, சம்பாவும் அழிஞ்சு போச்சு. 2023ல எப்படி தண்ணி இல்லாம இருந்து கடைசி நேரத்துல தண்ணியை விட்டு குருவையும் போச்சு, சம்பாவும் போச்சு. இது அரசுக்கு நல்லாவே தெரியும். சென்ற ஆண்டு உணவு உற்பத்தி எவ்வளவு, கடந்த 3 ஆண்டுகளாக உணவு உற்பத்தி எவ்வளவு, அதுக்கு முன்னாடி ஆண்டுதோறும் உணவு உற்பத்தி எவ்வளவு அப்படின்னு நல்லா பார்த்து அரசாங்கமே அதை கண்டுபிடிக்க முடியும், தெரியும். தெரிஞ்சிருந்தும் எங்களுக்கு காப்பீட்டு நிறுவனமாவது கை கொடுக்கும் அப்படின்னு நம்பியிருந்தா 22ல ஒண்ணும் கிடையாது, விவசாயத்துக்கு எந்த நிவாரணமும் கிடையாது. அந்த அறுவடை நிறுவனம் என்ன பண்ணு, இந்த காப்பீட்டு நிறுவனம் பணத்தை வாங்கிக்கிட்டு நிவாரணமே கிடைக்க, இழப்பீடே கிடைக்காத அளவுக்கு 7 வருஷத்து ஆவரேஜ்னு போட்டு ஒரு ஆவரேஜ் கணக்கை காட்டிட்டு 2022ல ஏமாத்திட்டு 2023க்கான காப்பீடு தொகையாவது எங்களுக்கு வரும்னு நம்பி இருந்தோம். இந்த தொகையும் வராத அளவுக்கு நாங்க பிரீமியம் கட்டுற தொகையை கூட மாநிலம் பூரா இழப்பீடா கொடுக்க தயாரா இல்லை. அரசு ஒரு வருஷத்துக்கு தமிழக அரசு 1750 கோடியை காப்பீட்டு நிறுவனத்துக்கிட்ட கொடுக்குது. மத்திய அரசு 850 கோடியை கொடுக்கறதா சொல்றாங்க. மொத்தம் 2600 கோடி. நாங்க ஒரு 200 கோடி கொடுக்கிறோம். 2800 கோடியை வாங்கிக்கிட்டு ஒரு 1000 கோடியை கூட ஒரு 3 வருஷமா எங்களுக்கு இழப்பீடா கொடுக்கல. அரசு உடனடியாக தலையிட்டு நீங்க கொடுக்கிற பணம் எங்க போகுது, யாருகிட்ட போகுது, வெள்ளை அறிக்கையா வெளியிடணும்.